Hello friends, இன்னைக்கு நம்ம இன்டரோகேட்டிவ் ப்ரொனவுன்ஸை பற்றி கற்றுக்க போகிறோம். அது என்னது இன்டரோகேட்டிவ் ப்ரொனவுன்ஸ்னாக்கா, கேள்வி கேட்கறதுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் interrogative pronouns. Who, what, whose, when, which, whom இதெல்லாம் என்ன? நானே கேள்வி கேட்குறேன் பார்த்தீங்களா? இதெல்லாம் என்ன? எஸ், இன்டரோகேட்டிவ் ப்ரொனவுன்ஸ். அதெல்லாம் எப்படி நம்ம வாக்கியத்தில் பயன்படுத்துறதுன்னு கற்றுக்கலாம் வாங்க. Who are you? நீங்கள் யார், இல்லை நீ யார் அப்படின்னாக்கா ஹூங்கிறது யார் அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. What are you doing? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், இல்லைன்னா நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறது என்ன? வாட்டுங்கிறது என்ன? Whose pen is this? இது யாருடைய பேனா? ஹூஸ் அப்படிங்கிறது யாருடைய. When will you return? நீ எப்போது திரும்புவாய்? வென்னுங்கிறது எப்போது. இதுல when will you return it அப்படின்னாக்கா நீ அதை எப்ப திருப்பி தருவ அப்படின்னு அர்த்தம். யாராவது ஏதாவது வாங்கிட்டாங்கனாக்கா அதை நீ எப்ப திருப்பி தருவேன்னு கேட்கறதுக்கு இங்க என்ன பண்ணணும்? ஒரே ஒரு இட்டுங்கிறத கிட்ட சேர்த்துட்டா பாருங்க. When will you return it அப்படின்னாக்கா பொருளே மாறுது. நீ அதை எப்போது திருப்பி தருவாய் அப்படின்னு. Which of these books do you like? இங்கு உள்ள புத்தகங்களில் எது உனக்கு பிடித்திருக்கிறது? இல்லாட்டினா இங்கு உள்ள புத்தகங்களில் எது உங்களுக்கு பிடித்திருக்கிறது? மரியாதையோட நம்ம கேட்கணும்னாக்கா அப்போ விச் அப்படிங்கிறது எது. To whom do you want to speak? நீங்கள் யாரிடம் பேச வேண்டும், இல்லைன்னா நீ யாரிடம் பேச வேண்டும், நீன்னு போடலாம். எப்போ மரியாதை இல்லாம நம்ம கேட்கறதா இருந்தாக்கா அப்போ அந்த ஹூம்ங்கிறது யாரிடம். ஸோ இன்னைக்கு இந்த 6 வார்த்தைகளான who, what, whose, when, which, whom இதெல்லாம் இன்டரோகேட்டிவ் ப்ரொனவுன்ஸ். அதை எப்படிலாம் நம்ம சென்டென்ஸில் யூஸ் பண்ணணுங்கிறது கற்றுக்கிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் என்ன டவுட் இருந்தாலும் நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயத்தை நீங்கள் பண்ணுமே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டாங்கனாக்கா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். Thank you.